பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா,
லலலா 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 லலலா.
மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு சென்று
ஆம் ஆம் அருகில் வா.
கொஞ்சம் உள்ள விட்டுக்காத.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவா.
சிறந்த இறையோ இறையோ பவளம் பவ செம்பவளம்
ஓம் ஓம்
சிறந்த இறையோ இறையோ பவளம் பவ
செம்பவளம்.
பூமியில் மொழியில் மொழியில்
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சம் தன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நேற்றவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே, பணி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஜமீன்தாருக்கு மனைவியாக திகழ்ந்து மருதேவி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து நானே தினமும் என் கணவரை காண்பது வழக்கம். எங்குதான் சென்றார், எப்பொழுதுதான் ஒருவர் திருவிழா அக்கா
வணக்கம்மா வணக்கம்மா. ஏமா மல்லாக்கோட்டை புண்ணாக்கு அவளை பயங்கரமா இருக்கு.
சாப்பிட்டேன். வேறு போட்டுச்சுல கணக்கு. ஆமா ஆமா.
ஏமா ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
என்னடா ஆச்சு?
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையே.
ஏய் என்னடா?
ஜமீன்தார் நம்ம தலைமையில கல்லை தூக்கி போட்டாராமா.
ஐயோ
போச்சே போச்சே. ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையே.
டேய் என்னடா சொல்ற?
ஐயோ உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா.
ஏன் ராஜா என்னடாச்சு? ஏன் துரைக்கு என்னடாச்சு? ஏன் சாமிக்கு என்னடாச்சு? டேய் ஏன் கணவர் உயிரோடு இருந்தாதா நான் பூ போடு போட்டோட பூத்து மஞ்சளோட கட்டி வாங்கலி பாக்கி தடுத்து இருக்கு சமாளிய வாழ முடியும்.
ஐயோ ஐயோ வாழ முடியாது வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஆமா மத்தவங்கள ஆறு பேர் இருக்கிறாங்களா?
எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர். போடுவா அப்படியே.
நல்லா தம்மா வேலை வந்து இறங்கினாரு. இறங்கணும் பை கூட இறங்கலமா.
ஆமா
சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு ஏ ராஜா.
ஆமாண்டா. பாஞ்சர கிராமம் அருமையான கிராமம்.
ஆமா சாப்பாட்டை குறைய சொல்ல முடியாதுமா.
சாப்பாட்டுல கூட சொல்ல முடியுமா? ஆமாண்டா. அன்பான தலைவர், அருமையான இளைஞருங்க, அருமையா உட்கார வச்சு அருமையா.
ஆமாமா அன்பா பரிமாறினாங்களே, சாப்பாட்டை குறைய சொல்ல முடியாதுமா.
ஆமாண்டா. எப்படி வேண்டுமானால சமயங்கள் ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
மேஜர் சுந்தரராஜன், விவேகானந்தர்மா.
இடிச்சு போடுவா அப்படியே. ஆமாண்டா.
ஆமாமா
அந்த வார்த்தைக்கு அந்த கிராமம் நமது பாஞ்சரை கிராமம்.
ஆமாமா சாப்பாட்டுல குறையா சொல்ல முடியாது.
சாப்பாட்டுல குறை எப்ப சொல்லவே முடியாது.
ரசம் தான் தண்ணியா வச்சுக்கிறாங்கம்மா.
ஆமாண்டா. டேய் யாரா அம்மா
இலையில இலையில அடிக்கல மானாரியா ஓட்டு.
இங்க பாருங்கடா, ரசம் தண்ணி எப்படி
அக்கா என் முன்னாடி கட்டி கட்டியா வைக்கிறேன்ற.
ஐயா
அண்ணா, அது எப்படி சாப்பிடுறீங்க?
ஐயோ சுத்தி எடுத்து நடிக்காதன்னா பாரு.
ரசமா விஷமானா அது?
காலையில போய் சாப்பிட்டாதான் தெரியும். ஏன் ராஜா சாம்பார் ரசமே ஊத்திக்கலையே, அது கோழிக்கறி அப்படியே அள்ளி வச்சு துண்ணாராமா.
ஆமா கோழிக்கறி. ஏ ராஜா கோழிக்கறி நான் கும்ம மாட்டேன் சாப்பிடுமே.
பார்த்தா அந்த எலும்பு எடுத்து அப்படியே காராமணி கோத்துற மாரி கோத்துறாமா மனுஷன்.
ஐயோ நான் எதை சொல்லுவேன், என்ன தாண்டா ஆச்சு?
ஒரு வடை வைக்கும் போது நாலு வடை தேடி சாப்பிட்டாரு ஐயா ராஜா.
ஏ ராஜா பருப்பு வடை நான் விரும்பி சாப்பிடுமே.
அந்த அப்பளத்தை போட்டு நாலு அப்பளம் தெரிய போது நுறுக்கிட்டாமா அப்படியே.
என்ன தாண்டா ஆச்சு?
இதுக்கு தான் ஐயா அப்படி சாப்பிட்டாரா?
ஏ அடாம சொல்லடா, என்னடா ஆச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னார்.
ஏனமார கண்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆ அங்க இங்க தொங்குச்சான் வவாலு, அனாந்து பார்த்தானா கோபாலு.
எந்த முறைக்கு நாத்துறேன்?
ஆ
கந்த முறைக்கு
முள்ளி முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடு பாதமதை வந்தேன் அத்தான், பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
லூசு ஐயா
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே. ஜிகி ஜிகி மத்தீரே மிச்சி ஜிகி ஜிகி மத்தீரே மிச்சி. பாதமதை நான் பணியே வந்தேன். சந்தோஷமே ஆ ஓ. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்தேன். எங்கள் மனம் போலவே எங்கள் குலம் வாழ்கவே. பாதமதை நான் பணியே வந்தேன். சந்தோஷமே ஆ ஓ. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்தேன்.
சாவடுறவனே. டேய் டேய் யாரவன்? டேய் பாம்பு கடா கொசு வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா மாத்தா எழுந்து ஓடு. அவன் அடிப்பேன் தொங்கிட்டு பாரு, எப்படி அடிப்புன்னு தெரியாது.
ஏபாச்சி பூவார்த்தா
திடீர்னு நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறான்.
நாகாத்த மேல எத்தாலா
ஆ
நாகாத்தா மேல ஏறினா எல்லாரையும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிற பின்னால ஏற கொத்தா நான் போப்பா எடுத்து எடுத்து வைக்கிட்டு.
ஏன் உனக்குண்ணா
ஏங்க மகுடி சொல்லுங்க, என்ன அப்படி சொல்றா?
அப்படி சொல்றா. ஏண்டா நாங்க தோத்தல எங்க போடா?
அவ வந்து சைலண்டா புத்து தேடி போனான்.
புத்து தேடி போனா
அது கெரு முஞ்சி புகச்சாம்பரு. அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
எங்க இருக்குது ரெண்டு வர?
எங்கடா இருக்குது?
ஏங்க நண்டு வலை ஆமா எல்லாம் தான் இருக்குது. விட்றா, பொலி கட்டுற மாதிரி வெட்டிடலாம் விட்றா.
டேய் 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 புறப்படுங்க இருவரும்.
என்னம்மா?
வாங்க வாங்க, இத பாருங்க.
ஆ ஓ உங்க ரெண்டு பேர் தான் வேலை.
இது உங்க இருவருக்கும் இப்ப இதுக்கு வேலை இல்லை.
ஆ யார்?
ஏனென்றா நாங்க இருவரும் யார்? கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
ஆ நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா அந்த கணக்கு வேலைப்பா.
என்னம்மா வேற என்ன?
இது குடும்ப ரகசியம்.
அரடி எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களேன்.
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். நாங்க எட்நூறு போதுமே.
போதுமா?
போதுமா?
ஆ ஆ பாடுறா.
நீ சின்ன பையன், இதெல்லாம் பார்க்க கூடாது. வாரி அடிச்சிடா, தண்ணியில போயிடும்.
ஐயோ ஆ ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடு. ஓ ஓ ஓயா.
ஓ ஓ ஐயோ தோவட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. நாலு லைட் கட்டா போது.
டேய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
ஓ ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சியா புரோகிராம் இருக்குடா.
ஏகப்பட்ட ப்ரோக்ராமா
முடியல, வெயில உடம்புலாம் ஈட்டாய் தொண்டை கட்டிக்குது.
கண்டினியூ பண்ண முடியலையா?
ஓஹோ,
ஆ
Akula mama kayu sana mo. Lalu sana makanya.
அண்ணா அண்ணா பாட்டு கேளுங்களேன்.
ஓ ஆ ஆமா.
பேசுகிற பல்லு வச்சு பாடுபடும் அதே மாதிரி இல்ல.
ஆ அம்மா பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவன மாதிரி தான் பாடுது.
உன்னதான் கூப்பிடுறாரு.
ஆ பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இப்படி தான் பாடுது.
என்ன பாடல்?
அந்த பாட்டு கேட்கல நீ?
இல்லையே.
நிறுத்தாத மிருத்தாத நீ எத்தனை தத்திர பஸ்ல
ஐயா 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 ஐயா,
மரத்தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி தந்த மயில
அப்படியே போய் வாங்கி வந்து போ. அப்படியே போ. எப்படி பாரு பண்ணு பாருங்கம்மா. கேப்டன் படம், விஜயகாந்த் படத்துல, சின்ன கவுண்டர் படத்துல மனோரமாக்கு தான் பல்லு மம்டி ஆட்டு இருக்கும். எங்க புத்தியா வந்து பாரு, தேசிய பாடம் வந்து பாரு, பல்லு எப்படி இருக்குது? அதே நினைச்சுதான்
Taga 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 taga.
சாமுகர் எடுத்து போய் அர்த்த பத்திர மாட்டிக்கினி தொக்கே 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 தொக்கே. அட யாரவன் நீ பாட்டு பாடுங்க, நீ பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறா.
Yes.
ஏன்
ஏமாட்டா பூவு வருண்டா.
Please come. Ujala sana mo.
நல்லா இருக்குதா?
Jagula mama kuya, jayu sana ariu sana.
பலார் பல என்னடா பாட்டு படிக்கிற?
இதெல்லாம் சின்ன பாடல்.
சீனா பாட்டுலாம் தெரியுமா?
சீனாவா? China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷை.
இங்கெல்லாம் லேகி வச்சிருந்தியா?
I am a பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சது, அதை கண்டுபிடிச்சது யாரு?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு?
ஓ நானு.
அவு நீ.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது யாரு?
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, ஒன்னு ராக்கெட் ராக்கெட் அதை கண்டுபிடிச்சது யார்?
ராக்கெட் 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 யாரு?
ஓ நானு.
அவு நீ.
ஓ லைட் கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஓ நானு.
ராஜா எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க. பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
எஸ் that's all.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புறது?
நிரூபிச்சிட்டா.
எப்படி?
இப்ப நான் வாயால சொல்லுவேன், லைட் ஆஃப் ஆகும்.
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதானே லைட் ஆஃப் ஆகும். வாயால் சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
ஆஃப் ஆவேன்.
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா. பலே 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 பலே.
யா யா யா. ஏய்
அடுத்ததாக தம்பி பூவர்த்தன் தண்ணி மேலேயே நடப்பான்.
ஏய் கம்னாட்டியா. இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும். ஆன் ஆகும்.
ஆனாவும் சொல்லு.
ஆன் ஆவேன்.
ஏய் பெரிய விஞ்ஞான் ராணி கக்கூஸ் இல்ல மானாவரியா போலாம்.
அகோஸ். ஏய் கக்கூஸ் இல்லடா, அகோஸ்.
ஆஃப் ஆ ஏம்பா லைட் ஆஃப் ஆகும் சொல்லு.
யா இப்போ ஒரு டவுட் ஆகுதா? நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும். ஆஃப் ஆகும். ஆஃப் ஆவே. டேய் தேவடியா போய் ஆஃப் பண்றா.
யாரா?
ஏய் உங்க அம்மா கிங்கயா என்ன பண்ணீங்களா?
எந்த லைட் சொல்லுங்க, அவன் எந்த லைட்
ஏய் அவன் செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றான், போகஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. செல்லு லைட் எது போகஸ் லைட் எது லைட் ஆபரேட்டர் இவரு. சேர் போட்டு உக்காந்து பெரிய சேர் தான் நினைப்பேன். டேய் ஆஃப் பண்றாங்க ஓத்தா குடு குடு ஆஃப் பண்றா. ஏய் ஆஃப் பண்றாங்க ஓத்தா அட செவுட்டுக்கா. இது இல்லையா இது இல்லையா இருக்கு.
டேய் டேய் நேரம் வந்து புறப்படுங்க.
ஆ ஏய் யாரா உன் போட விட. டேய் தம்பி, ஏ ஆர் ரஹ்மான் தம்பி தான் நீ போ. பாட்டு பாடாது நிக்க மேடம் போயிஸ் காலேஜ் போடா சொல்றாங்கன்னா அருவு இருக்கண்டா. Bloody not side stupid I say you get out.
ஏய் பிரபு, array Ram, ஏய் விமலா.
Array Ram ஏய் போடா, அப்புறம் சொல்லிட்டு போறேன் என்ன போயிட்டு போலியோ. போடாண்ணா போடா
டேய் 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 படுத்துக்கப்பா, படுத்துக்க ராஜா, படுத்துக்கு கும்பமான சாப்பிட்டு படுத்து ரொம்ப படுத்துக்க ராஜா, படுத்துக்கடா சொல்ல படுத்து.
என்னம்மா? ஆ இங்க பத்து வா. சரி விடுமா. காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருவேன்.
டேய் தலையெடுத்து தலையெடுத்து சைக்கிளை மாட்டி கூட யாரும் செத்து போவாங்களே.
சைக்கிள போகும்போது மாட்டி செத்துருவா. கம்மியாட்டி காதுல போகாடிக்கிறாமா.
நீ ஏன்டா காதுல அடிக்கிற?
அரை மணி நேரத்துக்கு தூங்கிடுவேன். உள்ள தூங்கி போய் அடி பண்ணாங்க.
டேய் உன்னோட சின்ன பையன் சொல்றது உள்ள போயிட்டான்.
ஆ ஆ என்னம்மா?
நீ எதுக்கு நிக்கிற?
ஆ எனக்கு வேலை இல்லையா?
ஏன் நிக்கிற? போடா உள்ள போடா. ஏய் என்ன பாக்குற?
யார் பாத்துக்கிறா?
என்ன முறைக்கிற?
என்னடியா?
அப்படி குடுத்து போடா.
ஏய்
என்னங்க அவனை என்ன பண்றீங்க கேளுங்களா அத்தா.
ஏங்க போன் சொன்னாங்க போய் தாங்கிறேன். போறவங்க கூப்பிட்டு பேசுறேன், என்ன பண்ணுவாங்க?
ஏய் போடா, ஏய் போடா.
என்னதா? ஆ
அம்மா துட்டு நிக்கிறேன் பண்ணிக்கிற வேலை போடா போடா போடா.
அது ஆ ஒரு நேரமான இருக்க மாட்டேன் நானு. என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு. அம்மாத்த பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா என் கட்டுக்கு ஆகாது. எங்க அப்பாவையே நாலு தடவை அடிச்சுக்கிறா பாத்துக்கோ.
டேய் அப்பா உயிர் கொண்டு தெரியுமாடா?
உயிர் கொடுத்த தெரியுமா? லூசு மாதிரி பேசுவேன். என்ன கூகுள் மேப்ல போட்டு பாரு.
அப்படி பேசுற நாங்களா லூசா? விட்டு போடு அப்படியே.
ஏய்
ஏய் யாராவா போடா உள்ள.
ஏய் போமே,
ஐயோ நான் யாருக்கு பொண்டாட்டி? நான் யாருக்கு பொண்டாட்டி?
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு போ.
ஏய் இவன் என்ன சொன்ன?
என்ன போ மேமா.
போ மேவா. அவன் எனக்கு முன்னாடியே உனக்கு முன்னாடியா?
ஏங்க சந்தேகம் பண்ணா டைவர்ஸ் பண்ணிட்டு நீ தான் சொன்ன உனக்கு பண்ண.
அட பாவி,
போ மேவா.
ஏங்க போமான்னு தான் சொன்ன. செவிட்டுக்காதான் உனக்கு.
இல்லையே போ மேம் தான் சொன்னேன்.
போமான்னு தான் சொன்னேன்.
போமா
போமான்னு சொல்லிட்டு என் வாயில இருந்து உன் காதுல வந்து இடத்துக்குள்ள மேவாய் போய்க்குது.
ஏ ஆவுதா?
ஆ
என்னங்க அவனை வச்சுட்டு நான் வேதனை படுறேன் பாரு.
ஆ
ஆ வச்சுக்கிறேன்றா கம்முன்னு தான் நிக்கிறாரு. வேலைக்கா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் தெரியுமா?
ஆ
நினைச்சேன்.
ஆ
என்னங்க பிள்ளைய திட்டாதீங்க.
யாரு இல்ல
ஆயிரம் தான் இருந்தா அவன் எனக்கு புள்ளைங்க. டேய் டேய் கை துப்பாரா கை துப்பாரா கை துப்பாரா கை துப்பாரா. கை வலிக்குது அம்மா. என்னங்க அவன் எனக்கு புள்ள, அவனுக்கு நான் அம்மா.
இவன் அம்மா.
மகனே லோகிதாசா.
சொல்லுமா சந்திரமதி.
ஆமா சந்திரமதியா.
சந்திரமதியா?
ஆமா
அம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா கண்ணு, ஆமாடா ராஜா.
நான் உனக்கு புள்ளையா? பால் கொடுக்குறியா?